ரெண்டு பேரும் எப்படி ஒட்டி இருந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க பாருங்க.
போட்டோ எடுக்கல, செல்ஃபி தான் எடுத்தாங்க.
ஓ, செல்ஃபினா போட்டோ இல்லையா? ஒரே ஒரு விஷயம் சொல்லு, என்னதான் உனக்கு பிரச்சனை?
எனக்கு யாருமே வேண்டாம்.
அதனாலதான் ரெண்டு புருஷன் வச்சிருக்கியா?
சரி, இப்ப எனக்கு வேண்டாம் மேடம்.
உன்னை யாருக்கு வேணும்? அவனுக்கு வேண்டாம். நீ எல்லாம் எதுக்கு அவனுக்கு? அவனுக்கு நல்ல பொண்ணா கிடைக்கும்.
நம்ம நாட்டாம பாதம்.
உனக்கு அண்ணன் உனக்கு அண்ணன் அண்ணன் அண்ணன்
மாமா, மாமா மேடம், மணி.
போ போ, பாட்டுல போப்பா, திரும்பி பாக்காத போ, கூட்டிட்டு போப்பா. அதனாலதான் சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன் உங்ககிட்ட.
திரும்பி பார்த்தா கண்டமனூர் ஜமீனு. அவரை நான் பார்க்க, அவர் என்ன பார்க்க,
பாத்துக்கிட்டே இருந்தா முடிவென்ன?
வெக்கப்பட்டு கண்ண மூடனேனா கண்டமனூர்காரு என்ன கண்டம் பண்ணிட்டாரு.
கண்டம் பண்ணிட்டானா? அப்புறம்
கண்டமனூர்காரர் விஷயம் அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சா? அவங்க அண்ணன் தம்பிக்காரன கொலையா கொன்றுப்பானே.
அதுதான் இல்ல, தம்பி பொண்டாட்டிய தாம் பொண்டாட்டி மாதிரின்னு அவர் யதார்த்தமா கேட்க நான் பதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன்.
பதார்த்தம்.